ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா 14/9/2025 அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. 15/9/2025 புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே 15/9/2025 சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், 17ஆம் தேதி வரக்கூடிய 17/9/2025 சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு 40-45% உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. மேஷராசி அன்பர்களே, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் உங்களுடைய இந்த கிரக அமைப்புகள் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. ஆமாம், ஆறாம் இடத்தில் இருந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய மையப்பகுதியில் ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஆக்சுவலாக செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் இல்லையா? அப்போ ஒரு ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு போகிறது நாம் அனைத்தையும் தேடி போகக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆமாம், மனைவியை தேடி போகக்கூடிய அமைப்பு, நண்பனை தேடி போகக்கூடிய அமைப்பு, எல்லாமே நம்ம தேடி செல்லக்கூடியவற்றாக இருக்கும். நம்மை தேடி வருதா அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா நாம் கொஞ்சம் மெனக்கிட்டு தேடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ராசியாதிபதி ஏழாம் இடத்தில். ஆமாம், யாரும் நம்மளை தேடி வரமாட்டுறாப்பா, நாம் தான் எல்லாத்தையும் தேடிட்டு போகிற மாதிரி இருக்கும். காதலியை கூட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும்.
ஒரு நீண்ட நாள் நண்பனை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதத்தில் ஒரு படித்த ஆரம்ப காலகட்டத்தில் தொடக்கப்பள்ளியில் படிக்கக்கூடிய நண்பனை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிட்டும் இந்த மாதத்தில். காதல் வெற்றி ஆகும் இந்த மாதத்தில். ஆமாம், காதல் வெற்றி ஆகும். தொழில்கள் முன்னேற்றம் அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக அமையும் இந்த மேஷ ராசிக்கு. உங்களுடைய பெயர் புகழ்கள் நல்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். உங்களுக்கு எல்லாமே லக்கி பர்சனாக அமையும் இந்த மாதத்தில். ஆமாம், அதே காலகட்டத்தில் பிள்ளைகளால் யோகம், பூர்வ ஜென்ம பாக்கியம் இயங்கும் அந்த மாதத்தில். குலதெய்வத்தினுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை சேர்த்து வச்ச பேர் புகழ் எல்லாமே இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயம் அதனுடைய பலன்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் இந்த மேஷ ராசி என்பர்கள் ஏதாவது ஒரு தர்ம காரியத்திற்கு நிதிநிலை கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிடும். கோயில் ஸ்தாபனங்கள் அமைக்கிறதா இருக்கட்டும், கோயிலில் ஏதாவது புனரமைப்பு பணிகள் இருக்கட்டும், சிலை செய்கிறதாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் செய்கிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் கண்டிப்பாக அதற்குண்டான செலவுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது நற்செலவுகள் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதற்குண்டான செலவினங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் 200% இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் பயணிக்கிறார். அதனால் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, பிள்ளையாளுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு, அப்போ நிலபலங்களை விற்று புதுசாக மனை வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் அதுக்குண்டான ஆரம்பங்கள் நடக்கும். அதுக்குண்டான வேலைகள் அற்புதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ராசியாதிபதி 7ஆம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக ஒரு வெளி மாநிலம் செல்லணும், வெளிநாடு செல்லணும், வெளி மாநிலத்தினுடைய வாய்ப்புகள் கிடைக்கணும், தொழில் ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கணும். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸ்ட்ரானரியான அமைப்புகள் சொல்கிற காதல் வெற்றி ஆகும்ன்ற விஷயத்தை ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆக்சுவலாக. பட் என்ன நடக்குது அப்படின்னா, தூரதேச பயணங்களால் சற்று அலைச்சல்கள் உண்டாகும். ஆமாம், அதையும் நம்ம சொல்லணும். பிரயாணங்களில் ஏதாவது பொருள் தொலைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். பிரயாணப்படுறோம், பயணப்படும் பண்ணும்போது நம்ம பொருட்கள் ஏதாவது மறந்து வச்சுட்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையோ அல்லது திருடு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையோ இந்த ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விவசாயத்துறை ஏற்றமாக இருக்கும். கால்நடைகளால் ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், உடல் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகும். ஏன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார் உங்களுக்கு. அதே காலகட்டத்தில் ஆயுள் ஸ்தானம் கூடிய அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் கை விரல்கள், தோள்பட்டைகள், சிறு நரம்புகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இதற்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே நேரத்தில் கையெழுத்துகள் பிரச்சனையாகக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கொடுக்கறது, செக்கு கொடுக்கறது, பத்திரத்தை அடகு வைக்கிறது, பிறருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண போயிட்டு நாம் ஏதாவது ஒரு லாக் ஆகிறது, இந்த சூழ்நிலைகளில் கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. என்னதான் கவனமாக இருந்தாலும் கிரகங்கள் அதனுடைய காரியத்தை செய்ய தான் செய்யுது அப்படின்னு சொல்லலாம். பட் ராகு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துன்னு இருக்கிறதுனால ஹைஃபையான வாகனம் வாங்கலாம். ட்ரெண்டிங்கில் என்ன புல்லட் இருக்குது அதை வாங்கலாம். பட் நல்ல ஒரு ஹேண்ட்ஸமான கார் வாங்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. அதே காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். நினைச்ச கணவன் நினைச்ச மனைவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தொழிலில் வேலை ஆட்கள் இல்லாத பட்சத்தில் அவங்க அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடத்துல குழந்தை பேருக்கு உண்டான பாவக அமைப்பு, நீண்ட நாட்களாக புத்திரை தடைபெற்றிருக்கக்கூடியவங்க கருத்தரிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நற்செய்திகள் கிடைக்கும். அதையும் நம்ம சொல்லலாம். தாய் தந்தையை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா தந்தையாருக்கு உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. தாய் வழி உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாமே நற்செய்திகள் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் மேஷ ராசியில் ஒரு மூத்த மகன் இருக்கார் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக கௌரவங்கள் இந்த மாதத்தில் வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கத்துக்கு எந்த வகையிலும் குறை இருக்காது. இருந்தாலும் பணத்திற்கு வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளுக்கும் இந்த மாதத்தில் குறை இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிட்டக்கூடிய மாதம். அப்போ கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னா, பயணங்க படும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வாகனங்கள் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா ஹெல்மெட் போட்டுக்கிறது, முதல்ல ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறது, எல்லா விஷயங்களும் கூடுதல் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எடுத்துக்கலாம். என்ன இருந்தாலும் இந்த மாதத்தில் மேஷ ராசிக்கு அற்புதங்களும் ஆனந்தங்களும் மகிழ்ச்சியும் தாண்டவமாடும். வாழ்க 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 வாழ்க.